பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்த பெரிய ஸ்லாக்கியத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை நடத்துவாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகை சமீபமாயிருக்கிறது. நீங்கள் ஆயத்தமா என்கிற ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்பாக நான் வைத்துவிட்டு நான் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து போக விரும்புகிறேன். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முதலாவது வசனம், நீங்கள் இடறலடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். நீங்கள் இடறலடையாதபடிக்கு இந்த இவைகளை உங்களுக்கு சொன்னேன். இந்த வார்த்தைகளை சொல்லுகிறவர் யார்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யாரிடம் இதை சொல்லுகிறார்? தம்மோடு கூட இருக்கிற சீஷர்களிடத்திலே இந்த வசனத்தை சொல்லுகிறார். நீங்கள் இடறலடைந்து விடக்கூடாது, நீங்கள் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், நீங்கள் இடறி விழுந்து விடக்கூடாது. எனவே நான் உங்களுக்கு முன்னதாகவே இந்த காரியங்களை எல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன் என்பதாக வேதவசனம் சொல்லுகிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் ஆண்டவர் அதை சொல்ல வேண்டும்? ஏன் அந்த காரியங்களை சொல்ல வேண்டும்? அப்படி ஆண்டவர் சொன்ன காரியங்கள் என்னென்ன? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் மற்றும் பதினேழாவது அதிகாரம், இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவான் பதினான்காவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், பதினைந்தாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இந்த அதிகாரங்களை எல்லாம் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வரப்போகிற அந்த பாடுகளை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நன்றாக நீங்கள் விளங்கி கொள்ளுங்கள். இன்றைக்கு பல இடங்களிலே ஆசீர்வாதம் என்று சொல்லி பயங்கரமான ஆசீர்வாத மழைகள் இன்றைக்கு ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு எல்லாமே ஆசீர்வாதம் தான் என்பதை போல பலர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது அவருடைய அழைப்பு, நாம் அதை குறித்து சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நமக்கு வரப்போகிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை எவ்வளவுக்கு எவ்வளவு சமீபமாய் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவாக சபையானது உபத்திரவங்களை சந்திக்க போகிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவைகள் இயேசு சொன்ன தீர்க்க தரிசனங்கள். நாம் எவ்வளவு ஜெபித்தாலும் இவைகளை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் இவைகளிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். ஆண்டவருடைய வார்த்தையால் தான் சொல்லுகிறது, இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படும்படிக்கு என்று இயேசு சொல்லுகிறார். வரப்போகிற உபத்திரவங்கள், வரப்போகிற கொடுமையான காலங்கள், இந்த உபத்திரவங்களுக்கு நாம் தப்ப முடியும். இந்த உபத்திரவங்களிலே நம்முடைய விசுவாசம் அழிந்து போகாதபடிக்கு நாம் நம்மை காத்து கொள்ள முடியுமே தவிர இந்த உபத்திரவங்கள் வரவே கூடாது, இந்த உபத்திரவங்கள் சம்பவிக்க கூடாது என்று சொல்லி நாம் எவ்வளவு ஜெபித்தாலும் எவ்வளவு உபவாசம் இருந்தாலும் அவைகளை நாம் தடுக்க முடியாது, அவைகளை தடுத்து நிறுத்த முடியாது. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, சபையானது இன்றைக்கு தெளிவுள்ளதாக இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். சபையினுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வரப்போகிற காரியங்களை அறிந்து அவைகளுக்காக தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதை இயேசு இங்கு செய்திருக்கிறார். அவர் சொன்னார், இன்னும் கொஞ்சம் காலத்திலே நான் பிதாவினிடத்திலே போக போகிறேன். நன்றாய் கவனியுங்கள், இயேசு கிறிஸ்து பூமியிலே ஊழியம் செய்த நாட்களில் அவரோடு கூட இருந்த அந்த சீஷர்கள், அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், அந்த சீஷர்களை ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், இயேசு அவர்களோடு கூட இருந்தார், அவர்களை பாதுகாத்தார். சீஷர்களை யாராகிலும் குற்றப்படுத்தினால் இயேசு அவர்களுக்கு பதில் கொடுத்தார், இயேசு அவர்களோடு பேசினார், அவர்களுடைய தேவைகளை எல்லாம் இயேசு சந்தித்தார். இப்பொழுது இயேசு பிதாவினிடத்திலே போகிற வேளை வருகிறது. அவர் பிதாவினிடத்திலே போக வேண்டிய வேளை வந்தபடியினால் இவர் சொல்லுகிறார், நான் போக போகிறேன் பிதாவினிடத்திலே, ஆனால் உங்களை நான் திக்கற்றவர்களாக விடப்போவதில்லை. உங்களோடு கூட இருக்கும்படி பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் ஒருவரை நான் அனுப்புவேன். பிதாவினிடத்திலிருந்து அவர் புறப்பட்டு வருவார், அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார், உங்களோடு கூட இருப்பார், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார் என்றெல்லாம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொன்ன இயேசு கிறிஸ்து சீஷர்கள் படப்போகிற பாடுகள், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் படப்போகிற பாடுகள், தம்மை பின்பற்றுகிறவர்கள் படப்போகிற அந்த பாடுகளையும் உபத்திரவங்களையும் குறித்து பேசினார். உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள் என்று சொன்னார். நான் உலகத்தான் அல்ல, எனவே நீங்களும் உலகத்தான் அல்ல. நீங்கள் உலகத்தாரா இராதபடியினாலே உலகம் உங்களை பகைக்கும் என்று சொன்னார். பச்சை மரமாகிய எனக்கே இந்த பாடு என்றால் பட்ட மரமாகிய உங்களுக்கு என்னென்ன பாடுகள் வரும், உங்களை என்னவெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னார். என்னையே பெயல்செபூலை கொண்டு நான் பிசாசுகளை துரத்துகிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் உங்களை இன்னும் அதிகமாக சொல்லுவார்கள் என்று சொன்னார். இப்படி பல காரியங்களை ஆண்டவர் சொன்னார். ஆனாலும் பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். இனி இவ்வளவு உபத்திரவங்கள் வரப்போகிறது, ஆனாலும் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். உங்கள் தலையில் இருக்கிற மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, பிதாவினுடைய சித்தத்தின்படி அவைகளில் ஒன்று கூட கீழே விழ முடியாது என்றெல்லாம் ஆண்டவர் சொன்னார். இதெல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இடறலடையாதபடிக்கு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
அந்த சீஷர்கள் எல்லாரும் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன நம்பிக்கை தெரியுமா? இயேசு ராஜாவாயிருவார். இயேசு ராஜாவானா அவருடைய மந்திரி சபையில நம்ம எல்லாம் மந்திரிகள் ஆயிரலாம், நீங்க தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆயிரலாம், நீங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆயிரலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருந்தது. இயேசு ராஜாவாயிருவார், இப்படி ஆயிருவார், அப்படி ஆயிருவார், இனி நமக்கு பிரச்சனையே இல்லை. பேதுருவை கவனித்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் மீட், இயேசுவும் பேதுருவும் சந்தித்த அந்த முதலாவது சந்திப்பு. ஆழத்தை தள்ளி கொண்டு போய் வலையை போடு என்று சொன்னார். போட்டான் வலையை, வலை கிழிந்து போகத்தக்கதாக. பேதுருவினுடைய ஒரு படகு அந்த பிடிக்கப்பட்ட மீன்களுக்கு போதவில்லை. எனவே அவனுடைய கூட்டாளிகள் ஃப்ரெண்ட்ஸுடைய படகையும் கொண்டு வந்து அதையும் நிரப்பினார்கள். ரெண்டு படகு அமிழத்தக்கதாக மீன், அவ்வளவு மீன். இயேசு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு, கொஞ்ச நேரம் இயேசுவோடு கூட இருந்ததற்கு, இந்த இயேசுவுக்கு கொஞ்ச நேரம் என்னுடைய படகை கொடுத்ததுக்கே இவ்வளவு மீனுன்னா, இன்னும் நான் அந்த இயேசுவோடு கூடவே போயிட்டா எனக்கு எவ்வளவு கிடைக்கும்ன்ற ஆசையில தான் பேதுரு இயேசு பின்னாடி வந்துட்டார். இப்படி சீஷர்கள் எல்லாரும் இயேசுவின் இடத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறார்கள். அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இடறலடையாதபடிக்கு. நீங்கெல்லாம் இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னு சொன்னா இயேசு கிட்ட வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இயேசுவை பின்பற்றினா உங்க பிரச்சனைகள் எல்லாம் ஒளிஞ்சு போகும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இடறலடையாதபடிக்கு, இடறலடையாதபடிக்கு நான் உங்களுக்கு இவைகளை சொல்லுகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்தது, பாடுகள் நிறைந்தது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் நிறைந்தது, போராட்டங்கள் நிறைந்தது. ஆனா இதுல ஒரு பாட்டம் லைன் என்ன, நம்முடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எவ்வளவு உபத்திரவங்கள் வந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், ஒவ்வொரு நாளும் அந்த பாடுகளையும் உபத்திரவங்களையும் தாங்குவதற்கும் சகிப்பதற்கும் அவைகளை ஜெயிப்பதற்கும் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் தம்முடைய பலத்தினாலே நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். ஆனா இன்றைய மக்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? இன்றைக்கு பெரும்பாலான மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? ஐயா, நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் சர்ச்சுக்கு வந்துட்டேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், அதனால என் வாழ்க்கையில பிரச்சனைகளே வராது, என் வாழ்க்கையில போராட்டங்களே இனி இருக்காது, நான் இனிமே சுகமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது அவர்கள் விசுவாசத்தை விட்டு வழுவி போகிறார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில அவர்கள் இடறி விழுகிறார்கள். ஐயோ, நான் இப்படிலாம் எதிர்பார்க்கலையே, இதெல்லாம் யாருமே எனக்கு சொல்லித் தரலையே. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்தது, வேதனை நிறைந்தது, உபத்திரவங்கள் நிறைந்தது, ஒருவரும் எனக்கு சொல்லித் தரவில்லையே. எல்லாரும் எனக்கு என்ன சொன்னாங்க? நீ இயேசுவை ஏற்றுக்கொள், உனக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு தானே சொன்னாங்க.
நீ இயேசுவை ஏற்றுக்கொள், நீ சுகமாய் இருக்கலாம்னு எல்லாரும் சொன்னாங்களே. ஆனா இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே பாடுகளை பாருங்கள், அவமானங்களை பாருங்கள், நிந்தனைகளை பாருங்கள். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால, இன்னைக்கு நான் தேவனுடைய ஆலயத்துக்கு நான் வந்திருக்கிறதுனால, நான் கர்த்தரோடு கூட இருப்பதினால, இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை பாருங்கள். எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பாடுகள். அநேகர் இடறி போகிறார்கள். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இவைகளும் தெரியுமா? அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஐயா இவ்வளவு பாடுகள் வருமானால் இயேசுவை பின்பற்றும் போது எனக்கு உபத்திரவம் வரும், இயேசுவை பின்பற்றும் போது எனக்கு பாடுகள் வரும், இயேசுவை பின்பற்றும் போது எனக்கு நிந்தனைகள் வரும், அவமானங்கள் வரும்னா நான் ஏன் இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீர்களானால் அதற்கான விடை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவ மன்னிப்பை தருகிறவர். இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவங்களை மன்னித்து என்னை நீதிமானாக மாற்ற வல்லமையுள்ளவர். இயேசு கிறிஸ்து ஒருவரே என்னை பரலோகத்திற்கு கொண்டு போக வல்லமையுள்ளவர். இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் நித்திய ஜீவனை ஒருவனும் பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் பரலோகத்திற்கு ஒருவரும் செல்ல முடியாது. வரட்டும் பாடுகள், உப உபத்திரவங்கள் வந்தாலும் அவைகளை ஜெயிப்பதற்கு அவர் என்னோடு கூட இருக்கிறாரே. நிந்தனைகள் வரட்டும், அவமானங்கள் வரட்டும், தூஷணங்கள் வரட்டும், அவைகளுக்கு மத்தியிலே கர்த்தர் என்னோடு கூட இருந்து அவைகளை தாண்டி போவதற்கு என்னை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறாரே. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறோம், ஆனாலும் உடைந்து போக மாட்டோம். நாங்கள் வேடிக்கையாக்கப்படுகிறோம், தூஷிக்கப்படுகிறோம். நிர்வாணத்திலே நான் இருந்திருக்கிறேன் என்று பவுல் எழுதுகிறார். நிர்வாணத்திலே இருந்தேன், குளிர்ல இருந்தேன், பட்டினியிலே இருந்தேன், பசியிலே இருந்தேன், கல்லெறியுண்டேன். அவ்வளவு பாடுகள் வந்தாலும், அவ்வளவு உபத்திரவங்கள் வந்தாலும் என்னை பலப்படுத்துகிறவர் ஒருவர் உண்டு. அந்த உபத்திரவங்களிலே எனக்கு பலன் தருகிறவர் ஒருவர் உண்டு. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி உலகத்தை ஜெயித்த கர்த்தர் என்னோடு கூட உண்டு. எனவே என்னுடைய வாழ்க்கையில் வருகிற பாடுகளிலும் பிரச்சனைகளிலும் நான் நிச்சயமாகவே பலனடைவேன், அவைகளை நானும் ஜெயிப்பேன், நானும் அவைகளை மேற்கொள்ளுவேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாடுகள் உபத்திரவங்கள் என்று சொன்ன உடனே பயந்து விடக்கூடாது. பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியிலே நாம் இடறி போய்விடக்கூடாது. இவைகளெல்லாம் நமக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதும் உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாடுகள் இல்லாமல் ஆளுகை இல்லை. வேதனை தான் பிரசவம், வேதனை இல்லாமல் பிள்ளை பேறு இல்லை.
அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவைகளெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் அன்பினாலே நாம் நிரப்பப்பட்டவர்களாக, கிறிஸ்துவின் அன்பினாலே நாம் நிரப்பப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பலனை எனக்கு தாரும் என்று கேட்டு அந்த பாடுகளுக்கு மத்தியில், உபத்திரவங்களுக்கு மத்தியில் அவைகளை ஜெயிப்பதற்கு நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினுடைய கரங்களை பற்றி கொண்டு அவருடைய முகத்தையே நோக்கி கொண்டு இந்த வாழ்க்கை என்கிற ஓட்டம் முடிவடையும் போது கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிற அந்த நீதியின் கிரீடமாகிய அந்த பரிசு பொருளை பார்த்து கொண்டே உற்சாகமாக நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அங்கு வேதம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. நான் அதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாகவும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யூதருக்கு இடறலாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூதருக்கு இவர் எப்படி இடறலானார்? யூதர்கள் எல்லாரும் நினைத்தார்கள் இவர் ராஜாவாவார் என்று நினைத்தார்கள். எப்படி இயேசுனுடைய சீஷர்கள்லாம் நினைத்தாங்களோ அப்படித்தான் எல்லா யூதர்களும் நினைத்தார்கள். இவர் ராஜாவாவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவரோ மரித்தார், சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அவர்கள் அத்தனை பேரும் இடறி விழுந்தார்கள். இவரல்ல மேசியா, மேசியா இப்படி இருக்கக்கூடாதே, மேசியா ஆலயத்தை கட்ட வேண்டுமே, ஆனால் இவரோ ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே நான் அதை எழுப்புவேன் என்று சொன்னாரே. அவர் தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து அப்படி சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அவைகளெல்லாம் அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. அவர்தான் நித்திய ஜீவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். எனவே அவர் சொன்னார், என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய சரீரத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்னார். ஆனால் அதை யூதர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அவர்கள் இடறி விழுகிறார்கள், இடறி போனார்கள். எப்படி இவருடைய மாம்சத்தை நாம் புசிக்க முடியும், எப்படி இவருடைய இரத்தத்தை நாம் பானம் பண்ண முடியும் என்றெல்லாம் இவர்கள் இடறி விழுந்தார்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, யூதருக்கு அவர் இடறலாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதிலே ஏழு மற்றும் எட்டு அந்த ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் போது யோபுவினுடைய சிநேகிதர்கள் அவருடைய காரியங்கள் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. நான் அந்த வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது.
என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டு கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவினுடைய சிநேகிதர்கள் மூன்று பேர். அங்க மேல பரலோகத்துல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் இடையில ஒரு சவால் வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், யோபு உத்தமன், அவன் சன்மார்க்கன் என்று சொல்லுகிறார். யோபை குறித்து புகழ்ச்சியாக பேசுகிறார் கர்த்தர். அப்ப சாத்தான் சொல்லுகிறான், யோபு அப்படியெல்லாம் அல்ல, அவனுக்கு ஆஸ்திகள்லாம் இருக்கிறது, நீர் அவனோடு இருந்து அவனை ஆசீர்வதித்து வேலி அடைத்து இருக்கிறார், அதனால தான் அவன் அப்படி இருக்கிறான், உத்தமனாய் இருக்கிறான், சன்மார்க்கனாய் இருக்கிறான். எல்லாவற்றையும் அவன் இழந்து போனான்னா அவன் உம்மை தூஷிப்பான், உம்மிடத்தில் இருக்க மாட்டான் என்று சாத்தான் சவால் விடுகிறான். இந்த சவாலுக்கு தேவன் ஒத்துக்கொள்ளுகிறார். அந்த சவாலை தேவன் எடுத்துக்கொண்டவராக யோபுவை சாத்தானுடைய கரங்களிலே கொஞ்சம் அவர் விட்டு கொடுக்கிறார். அது நிமித்தமாக யோபு ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழந்து போனான், நமக்கு தெரியும். அதற்கு சில நாட்கள் கழித்து அவனுடைய சரீரமும் நாறி போய்விட்டது, நமக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்த உடனே அந்த மேல நடந்த சம்பவத்தை அறியாத அவனுடைய சிநேகிதர்கள், பரலோகத்துல கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் இடையில ஒரு சவால் வந்ததே, இந்த சவாலின் நிமித்தமாகத்தான் யோபு இப்பொழுது சோதிக்கப்படுகிறான், பரீட்சிக்கப்படுகிறான் என்பதை அறியாத யோபுவினுடைய சிநேகிதர்கள் இடறி விழுந்தார்கள், இடறலாய் மாறிவிட்டது. அவர்களால் இதை கணிக்க முடியவில்லை, அவர்களாலே அதை நிதானிக்க முடியவில்லை. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நிதானமாக பேசவில்லை, உங்களுக்கு விளங்கல் அந்த காரியம், அதனால நீங்கள் தடுமாறி விழுந்து விட்டீர்கள், நீங்கள் இடறி போய் விட்டீர்கள் என்பதாக யோபுவினுடைய சிநேகிதர்களிடத்திலே ஆண்டவராகிய தேவன் பேசினதாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே தான் ஒன்று கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் வருமளவும் இந்த காலத்திலே எதை குறித்தும் நீங்கள் தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எதை குறித்தும் நீங்கள் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். எனக்கு அருமையான பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை குறிக்கு குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை குறித்து நான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு இடத்திலுமே நாம் இடறி போய்விடக்கூடாது, நாம் இடறி விழுந்து விடக்கூடாது. அதுக்காகத்தான் ஆண்டவர் எல்லாத்தையுமே முன்னாடியே வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தர் எழுதி வைத்திருக்கிற அந்த வேத வசனங்களை நம்ம கருத்தை கவனிச்சு பார்த்துட்டோம்னா கர்த்தருடைய வார்த்தை எல்லாவற்றிற்கும் நமக்கு ஆலோசனை தருகிறதாக இருக்கிறது. மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே சம்பவிக்கிற காரியங்கள் அதெல்லாம் குறித்து தீர்ப்பு செய்து நாம இடறி போயிடக்கூடாது, நாம இடறி விழுந்துடக்கூடாது. அடுத்தது நம்முடைய வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், உபத்திரவங்கள், இதையெல்லாம் பார்த்தும் நாம் இடறி போய்விடக்கூடாது. ரெண்டு காரியம் இருக்குது.
முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே வர்ற பிரச்சனைகள், உபத்திரவங்கள், இதெல்லாம் பார்த்து ஐயோ இங்கே வந்ததுனால எனக்கு இப்போ சம்பளம் குறைஞ்சி போச்சே, இங்கே வந்ததுனால எனக்கு பட்டினி வந்துடுச்சே, இங்கே வந்ததுனால கொஞ்சம் வனாந்தரம் வந்துட்டே, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறதுனால நான் இன்னைக்கு இப்படி பாடுபடுகிறேனே, இடறி போயிடக்கூடாது. இதெல்லாம் வரும்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் இதை நம்ம ஜெயிப்போம் கண்டிப்பா. எனவே நம்முடைய வாழ்க்கை குறித்து நம்ம இடறி போயிடக்கூடாது. ரெண்டாவது, அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து நம்ம இடறி போயிடக்கூடாது. ஓ, இவங்க இப்படித்தான், இதனாலதான் இப்படி நடக்குது, இதனாலதான் இப்படி நடக்குது, இவங்க மோசமானவங்க, இவங்க நல்லவங்க, எதை குறித்து நம்ம தீர்ப்பு செய்யக்கூடாது. யாரையும் நம்ம பார்க்க வேண்டாமே. கர்த்தரை பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையை பார்க்கலாம், கர்த்தருக்கு நேராக நம்ம பயணிக்கலாம், கர்த்தரை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணலாம். அவ்வாறு நாம் செல்லும் போது மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்ள முடியும், நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள முடியும். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்கள் பொல்லாத நாட்கள், கொடுமையான நாட்கள், நம்மை வஞ்சிக்கத்தக்கதாக நாம் இடறி விழும்படியான காரியங்கள் நம்மை சுற்றிலும் நடைபெற்று கொண்டிருக்கிற நாட்கள். இந்த நாட்களிலே நாம் இடறி போகாமல் இருக்க வேண்டுமானால் பாதைக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமுமாய் இருக்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை மட்டுமே நாம் பற்றி கொள்ள வேண்டும். இந்த கர்த்தருடைய வசனம் மட்டுமே நம்மை பாதுகாக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் மட்டும்தான் நம்மை பாதுகாக்க முடியும். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வசனத்தின்படி வேதத்தை நேசிப்போம். வேத வசனங்களை எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளவு படிப்போம். வசனங்களின்படி நம்முடைய வாழ்க்கை மாற்றிக்கொள்ளுவோம். அப்பொழுது இடறி விழாமல் இருப்போம். கர்த்தரை நோக்கி கம்பீரமாக நடந்து போய் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசு பொருளை பெற்றுக்கொள்ளுவோம். ஆசீர்வாதமாயிருப்போம். God bless you. God bless you.